ஒரு நாள் அரசன் ஒருவன் மாறுவேடத்தில் நகர்வலம் சென்றான். இரண்டு மெய்க்காப்பாளர்களும் அவனோடு சென்றனர். திடீரென்று வானம் இருண்டு போனது. கடுமையான காற்றுடன் மழை பெய்தது. தடுமாற்றத்தில் அரசன் காவலாளிகளை விட்டு வழி தவறி போய்விட்டான். எங்கும் காரிருள், மழையும் காற்றும் வேறு பயமுறுத்தின. அப்போது சற்று தொலைவில் ஒரு சிறு குடிசை தெரிந்தது. அதிலிருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருந்தது. அரசன் வேகமாக அதனை நோக்கி நடந்தான். சிறிது நேர நடையிலேயே குடிசையை அடைந்து விரைவாய் உள்ளே நுழைந்தான். குடிசைக்குள் கந்தல் ஆடை அணிந்த ஒரு மனிதனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அரசன் உள்ளே நுழைந்தும் அவன் எந்த சலனமும் இல்லாமல் அமர்ந்திருந்தான். தான் மாறுவேடத்தில் இருந்த போதிலும் அவன் எழுந்து மரியாதை தராமல் அமர்ந்திருந்ததால் அரசனுக்கு கோபம் வந்தது. ஏனப்பா, நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், நீயோ மரியாதையே இல்லாமல் ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் அமர்ந்திருக்கிறாயே என்றான். பதிலுக்கு அவன், நீதான் என் வீட்டுக்குள் அடைக்கலமாக நுழைந்திருக்கிறாய், நான் எதற்கு வணக்கம் சொல்ல வேண்டும் என்றான். அரசனால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் எப்போதும் நகர்வலம் செல்கையில் யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் செய்வதற்காக ஒரு பொற்காசு மூட்டையை இடையில் வைத்திருப்பான். அதை அவனிடம் பிரித்து காட்டிவிட்டு மீண்டும் கேட்டான், பார்த்தாயா, நான் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை அறிந்தாயா? இப்போது எனக்கு வணக்கம் சொல் என்றான். அவனும் பதிலுக்கு, நான் ஒரு ஏழை அருகில் இருந்தும் ஒரு மூட்டை பொற்காசை நீயே வைத்திருக்கிறாயே, நீயா உயர்ந்தவன்? உனக்கு எப்படி வணக்கம் சொல்வது என்றான். ராஜா கோபமாய் ஒரு காசை அதிலிருந்து எடுத்து அவனிடம் வீசி, இப்போது வணக்கம் சொல்வாயா என்றான். அந்த காசை தொடாமல் அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வைத்துக்கொண்டு அற்பமாக ஒற்றை காசை வீசுகிறாயே, உனக்கா வணக்கம் சொல்வேன்? அரசன் இன்னும் உக்கிரமானான். பாதி மூட்டையை அவன் அருகே பிரித்து கொட்டிவிட்டு கேட்டான், என்னிடம் இருந்ததில் சரி பாதியை கொடுத்து விட்டேன், இப்போது வணக்கம் சொல்வாயா என்று அரசன் கேட்டபோது மெல்லிய புன்னகையுடன் அவன் சொன்னான், உன்னிடம் இருக்கும் அளவிற்கு இப்போது என்னிடமும் இருக்கிறதே, நானும் நீயும் சமமாகிவிட்டோம். எனக்கு சரிசமமாக இருக்கும் உன்னை நான் ஏன் வணங்க வேண்டும்? அரசனுக்கு ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மிச்சமிருந்த மூட்டையையும் அவனிடத்தில் வீசிவிட்டான். இருந்த அனைத்தையுமே கொடுத்து விட்டேன், இப்போதாவது வணக்கம் சொல் என்றான். அவன் சிரித்துக்கொண்டே, இப்போது உன்னிடம் எதுவும் இல்லை, ஆனால் என்னிடம் ஒரு மூட்டை தங்கம் இருக்கிறது, எனவே நீதான் எனக்கு வணக்கம் சொல்ல வேண்டும் என்றான். அரசன் வாயடைத்து போனான். செல்வத்தை எத்தனைதான் அள்ளி கொடுத்தாலும் மனித இதயம் திருப்திப்படுவதில்லை. நிரந்தரமான மரியாதை என்பது பணத்தை கொண்டு வாங்கும் பொருள் இல்லை. உண்மையான அன்பை பிறருக்கு கொடுங்கள், அதுவே பல மடங்காக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.